அகில லோகநாதன் அம்பாளா தன்னில் ஆண்டு பரமநாதர். நான் அகில லோகநாதர் அம்பாளா தன்னில் ஆண்டு பரமநாதர். அந்த ரகுந்தவி வேதம் முழங்கிட தில்லவி நாதனும் வந்து வணங்கிட அந்த தில்லை காளியோடி திரு நடின செய்த போது அந்த தில்லை காளியோடி திரு நடின முடிந்த போதல் தேவரும் மூவரும் யாவரும் போற்றிட இந்திர தேவனும் வந்து வணங்கிட.
மானாட மழுவாட மதியாட புனலாட மங்க சிவகாமியாட உந்தன் மானாட நூலாட மறையாட திரையாட மறந்தாத பெருமானாடமே.
ராத்திரி ராத்திரி
வானாட வானுலக கூட்டம் எல்லாம் ஆட குஞ்சர முகத்தோடாட உந்தன் குண்டல மிரண்டாட தண்ட முழுகிணையாட குழந்த முருக தராடமே.
சரம் கூட கிடையாது.
ஞான சம்பந்தருடைய இந்திரர் பதினெட்டு முனிகிட்ட பலராட உந்த நரதூப்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாடமே.
இவனுக்கு ஜோடி இப்போ குமார் தான். அந்த வாங்கி
ஈஸ்வரா, ஆஹா, டேய், இது எப்படியாப்பட்ட சபை இது?
மகாதேவா. ஓ லட்சுமி நாச்சமர்த்தி சபை
கள்ளக்குறிச்சி மாவட்டம் இதோ கொட்டாமேடு கிராமத்தில் அமர்ந்துள்ள என் குலதெய்வமா விளங்கி வரக்கூடிய அகிலாண்ட கொட்டி பிரமாண்ட நாயகி அங்காள பரமேஸ்வரி பாதத்துக்கும் அதோ பாவாடதுரை பாவாடராய சுவாமி பாதத்துக்கும் ஊரிலே உள்ள அனைத்து தேவதை பாதத்துக்கும் தலைவர் முதல்வர் நாட்டாம தர்மார்த்த விழாக்குழு தலைவர்கள் அனைவருடைய வாழ்த்துக்கும் அம்மனுக்கும் அப்பனுக்கும் தொண்டு வேலை செய்திருக்கக்கூடிய அதோ அடியாரா இருக்கக்கூடிய அதோ நாகராஜ் ஐயாவுடைய வாழ்த்துக்கும் நாடக நடிகர் அனைவருக்கும் என் குருவா விளங்கி வரக்கூடிய என் மறந்த மாமேதை எம் ஆர் ஆராமேடு கண்ணன் அவருடைய வாழ்த்துக்கும் உனக்கும் சிறுவன் வணக்கம்.
கிராமத்தில் சரிதான் பாதத்திற்கும் பாதத்திற்கும் சரிதான் பாதத்திற்கும் சரி கண்ணன் வணக்கம் ஐயா.
விளக்கம் தெரியுமா?
சொன்னா தெரியும்.
இந்த சந்திரசேகரர் சந்திரசேகரர் வந்தானர். அந்த சக்தி எங்கும் சங்கு சாகண்டு எங்கு முழங்குட சகலருக்கு முக்தி மோட்சம் தந்தான். சகலருக்கு முக்தி மோட்சம். தம்பி, இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரத்துக்கு சொந்தக்காரர் வழங்கக்கூடிய கைலாயமே வீடாம அமர்ந்துள்ள என் பேரோ யானை முதல் எறும்பு கடை படி அளக்கக்கூடிய பரமக்கடவுள்.
சொந்தக்காரரா இருக்கக்கூடிய சரிங்க. ஆ ஆ யாரையா
படி படி அளக்கக்கூடிய பரமக்கடவுள்
யோ போயா வந்துட்டாரா பரம கடவுள். இப்ப பூலோகத்துல ரெண்டு பேரும் கிளம்பியிருக்கான் படி அளக்குறோம்.
என்ன விட ஐயோ யாரா அவரு?
நீ என்ன படி அளக்குற? முன்ன என்ன இந்த கண்ணு தெரியாத கேள்வி வேப்பம் கொண்டு போறீங்க, அது கொட்டி வச்சிருக்கோம். இங்கே பெரிய படி எடுத்துட்டு வருவோம்.
வருவான்.
அரை மூட்டை கொட்டையை நாளே படி அளந்து போட்டுக்குவோம்.
ஓஹோ,
அளந்து போட்டுக்கிட்டு உனக்காக பத்து ரூபா சேர்த்து தரேன் பாட்டின்ட்டு போடுவான்.
போயிடுவான்.
அவன் ஒரு பரம கடவுள்.
கடவுள் அது யாரு?
இன்னும் ஒருத்தவன் அவன் தான் பெரிய பரம கடவுள். ஒண்ணு விட ஒரு சாக்கு பையில மலாட்டியை வச்சுக்கிட்டு ஆறு பிடி நூறுன்றான், எட்டு பிடி நூறுன்றான்.
அப்படிப்பட்டவர் யாரு? பசின்னு
போனதுக்கு அழகான் சாக்கு பை மல்லாட்டம் அப்படியே தான் இருக்கு.
இருக்குது.
இப்பேற்பட்ட பரமசிவன்லாம் நாட்டில் இருக்கக்குள்ள படி அளக்கக்குள்ள நீ என்ன பரிய படி அளக்குற?
டேய், நான் அப்படி படியோ மறக்காவோ போட்டு படி அளக்க மாட்டேன்.
ஓ ஆ
என் புறங்கையாலே படி அளக்கக்கூடிய பரம கடவுள்.
சரிதான். ஏங்க இப்படி அளந்தாவே வரமாட்டேங்குது, இப்படி அளந்தா என்ன வரும்?
தம்பி, உலகம் என்பது இரண்டு, ஆகாயம் பூமி, இரவு பகலு, சூரியன் சந்திரன், மேடு பள்ளம், நீர் நெருப்பு, ஆண் பெண், வாழ்வு தாழ்வு, ஏழை பணக்காரன், இப்படி இரண்டாக.
ஆ இரண்டு பூமி பகலு சந்திரன் பள்ளம் நெருப்பு, ஆ தாழ்வு, ஆமா சாராயம் கல்லு கோட்டரு பீரு எல்லாம் ரெண்டு தான்.
ஏன்னா யார் யாருக்கு எந்தெந்த இடம் வேணுமோ அங்கங்கதான் போவீங்க தம்பி.
ஆமா. ஓ ஆ சரி
அப்படி வாழ்வு தாழ்வாக நான் புறங்கையால் வடி அளக்கும் போது இந்த பள்ளத்திலே என்ன நிற்கும்?
தானி இருக்கும்.
அவன் பணக்காரன்.
சரிதான்.
மேட்டிலே தானே நிற்காது, அவன் பரம ஏழை.
ஆ ஏழை.
இப்படியாக படி அளந்து கொண்டு வருகிற.
ஆ சரிங்க. ஆ தெருக்கூத்து நடக்குது.
ஆனா இங்க என்ன நடக்குது? ஓ, என்ன ஒரு சம ஆடுறீங்க?
புதுப்பாளையம் பழனிவேல் ஜாமா ஆடிக்கிட்டு இருக்கோம்.
பரவாயில்ல. நாடகம் ஆடுறீங்களா?
ஆமா ஆமா.
தெருக்கூத்து ஆடுறீங்களா? தெருக்கூத்து அவரு போட்டாரா?
இல்ல இல்ல இல்ல.
நீ போட்டியா? இந்த ஊராரு போட்டாரா? டேய், இந்த தெருக்கூத்துக்கு கடைக்கால் யார் என்றால் இந்த பரம கடவுளே.
ஓ யாரென்றால் எப்படிங்க?
எப்படி என்றால், ஓர் தினம் கைலாயத்தில் பரமனுக்கும் பார்வதிக்கும் வாக்குவாதம் ஏற்பட இருவரும் சண்டை முத்தி அதோ சண்டை சச்சரவு வந்து கொண்டிருக்க ஈரேழு பதினாலு உலகமும் ஆடியது.
ஆ ஆஹா ஆ இருக்க கடகடவென்று ஆடியது.
அப்போது முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி நாலு ரிஷிகள், கிண்ணறு கிம்பர் சித்திய வித்யாதரர் அனைவரும் கைலாயம் வந்து, ஐயா பரமேசா, உங்கள் இருவருக்குள்ளே சண்டை வேண்டாம்.
ஆ ஆ வந்து ஆ வேண்டாம்.
ஏனென்றால் அப்பன் இல்லையே அம்மன் இல்லை, அம்மன் இல்லையே அப்பன் இல்லை, இருவரும் இல்லையே இந்த உலகமே இல்லை.
அம்மன் இல்லை, ஆமா, உலகமே இல்லை, உலகமே இல்லை,
எப்படி உலகமே இல்லை? அதனால சண்டை சச்சரவு வேண்டாம் அப்படி உரைக்கும் போது பார்வதி அடங்கவில்லை.
வேண்டாம்
எங்களுக்குள்ள என்ன போட்டி?
என்ன
உலகத்திலே பெண் தான் பெரிதென்று பார்வதா என்னிடம் சொல்ல, ஆண் வர்க்கம் தான் பெரிதென்று நான் உரைக்க, எங்களுக்குள்ள இதுதான் போட்டி, இதுதான் குடும்பத்துல சண்டை.
சொல்ல உரைக்க, சரிதாங்க. சண்டை பின்ன என்ன?
அப்படி இருக்கும்போது பார்த்தார், நீங்க நீங்க சண்டை நிறுத்துற மாதிரி தெரியல, உங்களுக்குள்ள யார் பெரியவர் என்று தெரியணும்.
அதான் தெரியவில்லை. தெரிய வேண்டுமானால்
அதுக்கு ஒரு இது இருக்கு. எப்படி என்றால், இருவரும் ஆட தெரிந்தவர், இருவரும் நடின நாட்டியம் ஆடுங்கள், அதை கெளித்தவரே பெரியவர், தோத்தவரே சின்னவர் அப்படின்னு உரைக்க இருவரும் ஆடணும்.
என்றால் சரிதான். ஆடுங்கள், பெரியவர், சரிதான்.
எப்படி ஆடணும்?
எப்படி?
அந்த காளியம்மன் சவ கணக்காடினோம், இந்த கத்தானோடு காடினாலே ஆடினோம், கத்தானோடு காடினாலே ஆடினோம். தம்பி, நாங்க ரெண்டு பேரும் நடின நாட்டியம் ஆடணும்.
சரிதான்.
இப்ப நீங்க ஆடுறீங்களே, உங்க தாள மத்தாளம் யார் அடிக்கிறது?
எங்களுக்கு மத்தாள் அடிக்கிறோம் போரூர்.
ஆஹா,
இதை ஏழு மலை தம்பி கடைசி ஆளு.
ஓஹோ, ஆ
அவரு அவரு பேரு விசு.
விசு, ஆ ஆஹா
விசு அவரு மிருதங்க அடிக்கிறார். இதா விருது வழங்கினா சங்கரன் தார.
ஆஹா,
அவர் ஊர்ல இருந்து வந்து நம்மளை அவர் தான் கொண்டாந்து விட்டார் இந்த புண்ணியவான காசிராஜன்.
ஆமா, ஆஹா, காசி கோனார், ஆஹா, தருகிறார், ஆஹா ஆஹா, வாசிக்கிறார், ஆஹா, வாசிச்சாரு தெரியுமா?
காசி பொட்டி தள்ளுகிறார். காசி கோனார் பொட்டி தள்ளுகிறார். இதா பழவச்சேரி சீனு தாளம் வாசிக்கிறார். இதை இடையாத்து தண்டபாணி இந்த தாளம் வாசிக்கிறார். ஆமா
மணி ஒரு ஒன்பது மணிலாம் வாசித்தார். பெரிய இடத்துல தண்டபாணி எங்க வாசித்தார்?
ஆமா ஆமா. ஆ, அதெல்லாம் அது பரம்பரை, அதை திருத்த முடியாத நாய் வாழது.
ஷாபர் இடத்த வாசித்தார். ஆமா, டேய், இவங்கெல்லாம் தாளம் மத்தாளம் அடிச்சு நீங்க தெருக்கூத்தாடுறீங்க.
ஆ ஆமா. ஆ ஆ
ஆனால் இந்த பரமனும் பார்வதியும் தில்லையிலே தெரு திருக்கூத்து.
ஆ ஆ தெருக்கூத்து, திருக்கூத்து.
நீங்க ஆடுறது தெருக்கூத்து, நாங்க ஆடியது திருக்கூத்து. இந்த திருக்கூத்து ஆடும்போது யார் யார் தாளம் வாசித்தார் அது தெரியுமா?
ஆ யார் யாரு? ஆ
தாளந்தர்மன் கொட்டுகின்றான், தமிழ மேளம் தட்டுகின்றார். தாளந்தர்மன் கொட்டுகின்றார், தமிழ மேளம் தட்டுகின்றார். முக்கூறு நாதர் வீணிய மிட்டிய சந்ததமாகவே நாட்டியம் ஆடினோம். நான் முகம் படைத்த என் மைத்தானும் அது இருக்கக்கூடிய மைத்துனர் பிள்ளையா இருக்கக்கூடிய பெருமானோ தாளம் வாசிக்கின்றார், என் மைத்துனர் பகவானோ மேல வாசிக்கின்றார், அது நாரதரோ வீணை மீட்டுகிறார்.
ஆ ஆ தாளம் வாசிக்கிறார். ஆ வாசிக்கிறார், மீட்டுகிறார்.
இருவரும் நடின நாட்டியம் ஆடினோம்.
ஆ ஆ
அப்போது பார்த்தால் என்னை விட ஒரு மடங்கு அதிகமாகவே வேகமாகவே விறுவிறுப்பா சுறுசுறுப்பா ஆடி தொடங்கினாள்.
ஆடுகிறார். ஆ சரிதான்.
யார்?
யார்?
உமையவள்.
ஆ ஆ ஆஹா ஆ
ஆடும்போது பார்த்தார் பகவான், எதனா இது? அதோ பரம கடவுள் சோறுவது போல் தெரிகிறது.
தெரிகிறது.
பார்வதா வேகமாக ஆடுகிறார்.
ஆ ஆஹா ஆ
பார்வதா கெளுத்து விடுவாள். கெளுத்து விட்டால் ஆண் வர்க்கத்துக்கு கேவலமாக ஆகிவிடும்.
சரிதான் என்று ஆ
அப்படி என்று பார்த்தார் பகவான். எப்படி மிருதங்கத்தை தூக்கி அடித்தார் தெரியுமா?
எப்படி?
மிருதங்கத்தை தோளிலே மாட்டிக்கொண்டு தீம் தக்க தீம் தக்க தீம் தக்க தீம் தக்க தீம் தக்க தீம் தக்க தீம் தக்க
ஆ ஓ
அப்படி ஆனதும் நான் கவனிக்கல.
சரிதான். ஆ சரிதான்.
என்னடா அது பரம கடவுள் நம்மளை உத்து நோக்கவில்லையே, பார்க்கவில்லையே அப்படி என்று அடித்தது மட்டும் இல்ல, அடித்து கொண்டே பாடினாள்.
இன்னும் பார்க்கவில்லையே. ஆ என்று ஆ என்ன அது பாடினாரு?
ஆண்டிய தாடினாலும் தாண்டவத்தோனே, காரியத்தில் கண்வையட தாண்டவத்தோனே.
ஆ சரிதான்.
எனக்கு ஒரு வேர் என்னவென்றால் தாண்டுவராய சுவாமி.
ஆ ஆ அப்படின்னு ஒரு பேரு.
ஆடின கூத்து ஆடினாலும் தாண்டவத்தோரே, காரியத்தில் கண்வையா தாண்டவத்தோரே அப்படி என்று பாடியதும் நான் பார்த்தேன்.
ஆ ஆஹா சரிதான். ஆ
மைத்துனர் நமக்கே சாடை காட்டுகிறார் அப்படி என்று ஒரு காலை தூக்கி ஆடினேன்.
காட்டுகிறார். ஆ சரிதான். ஆ
காலை தூக்கி ஆடியதும் பார்வதா உத்து பார்த்தால் எதிரா இது பரமக்கிழவன் ஒரு காலை ஊனி ஒரு காலை தூக்கி ஒற்றை காலில் ஆடுகிறாரு, இப்படி ஒரு ஆட்டம் இருக்கிறதா அப்படி என்று அவளை காலை தூக்கினாள்.
ஆடியதும் பார்த்தால் ஆ ஆடுகிறார். இருக்குதா? ஆ ஓ காலை தூக்கினாங்க. ஆ ஆ ஆ
அப்பதான் சொன்னாரு பகவான், தங்கா பார்வதா செத்தாடு செத்தாடு எங்க இருக்கும்?
ஆ பார்வதா ஆ செத்தாடு சட்டியில கூடும்.
ஏன் ரெண்டு நாளைக்கு எடுத்துட்டு பாஞ்சு கிலோ கோழிக்கறி இருக்கும்.
ஆமா,
ஒருத்தன் ஒருத்தன் ஒன்றரை கிலோ தின்னுட்டு
இதை சொல்லி சொல்லி தான் நான் ராத்திரி வாங்கவே இல்லை.
வாங்கலையா?
ஆமா ஆமா கேள, நம்மளுக்கு பிடிக்கல.
ஏன் போடலையா?
தினம் கறி தின்ன ஏமா தான் பிடிக்கும்.
இன்னைக்கு தான் இன்னைக்கு இங்கே தானே இருந்தா காலையில் அப்போ அந்த கறி சாப்பிட்டு இருப்ப.
ஆமா, பண்டிகறி ஒரு அரை கிலோ சாப்பிட்டேன் சிம்பிளா.
அவன் எங்கடா இருந்து தின்ன முடியும்?
அது தின்னதால தான் என் மூஞ்சில குத்துற மாரி இது சாப்பிடல.
ஏண்டா நம்ம ஆட்டுக்காரர் எல்லாம் தை மாதம் ஒன்றாம் தேதி போறந்தா உப்பு விலை தெரிய போதா, மிளகா விலை தெரிய போதா, வெங்காயம் தக்காளி விலை தெரிய போ தெரிய போதா?
ஓ ஆ ஆமா ஆமா
ஏதோ ஊருக்கார ஆக்கி போடுறாங்க.
ஆ
அவங்க வீட்டில் சுவிசோட்டு அரிசி சோறாக இருந்தாலும் உங்களுக்கு பொன்னி அரிசி சோறாக ஆக்கி போடுறாங்க.
ஆமா ஆமா ஆ நான் வாயால தான் சொன்னேன் பன்னிக்கறி இருக்கான்னு.
நல்லா சாப்பிட்டு ஒன்றரை கிலோ கூட சாப்பிடலாம். ஆ
அந்த அக்கா ஒரு தட்டு நிறைய மொண்டாந்து வச்சு கொடுத்து கோணா கோணான்ற அந்த வரதராஜ் பாதிக்கறி அவன் தின்ட்டாயா.
ஆ
ஆ
தம்பி அப்படி கிடையாது.
ஆ ஆ
பார்வதா, இன்னும் சற்று ஆடு.
ஆ ஆடு.
இதுக்கு முன்பாக இதுக்கு முன்பாக ஆடினாயே, அதே போல் இன்னும் சற்று ஆடு.
ஆ ஆடினாயே, ஆடு.
இந்த சபை கூடும், உன் காலை தூக்கி மானத்தை வித்தாடாதே.
சபையெல்லாம் கூடும். ஆ வேண்டாம்.
எப்படி
காலை தூக்கி மானத்தை வித்தாடாதே.
மானத்தை வித்தாடாதே அப்படி என்று உரைத்ததும் பார்வதா பார்த்தார்.
ஆ சரி. ஆ
அப்ப நான் நிறுத்துங்கள் ஆட்டத்தை, நான் உள்ளே சென்று நவைச்சொல் ஆடை அணிந்து வருகிறேன்.
ஆ சென்று ஆஹா உள்ளாடை அணிந்து வருகிறேன் வருகிறேன்.
எப்படி உள்ளாடை அணிந்து வருகிறேன் அப்படி என்று உரைத்ததும் பகவான் பார்த்தார்.
ம்
ஆடும் போது எப்போது ஆட்டத்தை நிறுத்தினாயோ, நீ தோத்தவள் தோத்தவளே,
ஆ சரிதான்.
பரம கடவுள் கெளித்தவர் கெளித்தவரே அப்படி என்று சொல்லவும் பார்வதிக்கு கோபம் வந்து, தேவர்களே அனைவரும் ஒன்றாக கூடி சூழ்ச்சியாக என்னை தோற்கடித்து விட்டீர் அல்லவா, உங்களை ஒருவரை கூட நான் உயிரோடு விடுவது கிடையாது, இப்போது அனைத்து பேர்கள் நான் வாரி புசிக்கின்றேன் அப்படி என்று அன்ற சராசரமாக வீரமாக காலியாக
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ விட்டீர். ஆ ஓஹோ ஓ காளியாக அவதாரம் எடுத்து விட்டார். சரிதான்.
பகவான் பார்த்தார்.
பார்த்தார்.
ஏந்திரா இது பார்வதா காளியா மாறிவிட்டால் இவள் கோபத்துக்கு நம்ம ஆளாக முடியாது அப்படி என்று கைக்கும் காலுக்கும் கை விலங்கு கால் விலங்கு இட்டு சிதம்பரத்திலே ஈசானி மூலையிலே தில்லமா காளியாக அமர்த்தி விட்டார்.
ஆ முடியாது. இட்டு ஆ ஆ சரிதான்.
அங்க யார் யாரு?
ஆ காளி, நடராஜன், ஆ தில்லை கோவிந்தன் அவருக்கு பேரு.
அவளோ தில்லமா காளி, நானோ தில்லை நடராஜன், என் மைத்துனர் பகவான் தில்லை கோவிந்தன்.
சரிதான்.
இப்படி அமைத்து விட்டார்.
ஆ ஆ ஓ ஆ
இருந்தாலும் தம்பி, அது மட்டும் இல்ல தம்பி, நீ யார் யார நான் என்ன என்ன செய்த அது தெரியுமா?
என்ன செய்தீங்க?
நான் அந்த மூலாவி நின்றவர்.
ஆ
அந்த அரியம் பெருமான அடிமுடியான அரியம் பெருமான அடிமுடியான அந்த மூலாவி நின்றவர். அந்த கண்டல் கண்டாலிக்க காலத்தானை ஊதத்தேன், காலத்தானை ஊதத்தேன். தம்பி, இன்று ஒரு தினத்திலே அது இருக்கக்கூடிய பகவானுக்கும் பிரம்மதேவனுக்கும் இருவருக்கும் போட்டி வந்துவிட்டது.
ஆ ஆ ஆ ஆ சரிதான்.
பகவான் யாரு, பிரம்மதேவன் யாரு?
ஆ அப்ப புள்ள
பகவானுடைய தொப்புள் கொடியிலே பிறந்தவர் பிரம்மா.
ஆ பிரம்மா. ஆமா.
அப்படி இருந்தபோது இருவருக்குள்ளே போட்டி வந்து விட்டது.
ஆ ஆ ஆ
நான் படைக்கும் கடவுள், நான் காக்கும் அழிக்கும் அழிக்கும் கடவுள் அப்படின்னு உரைக்கும் போது நம்மளுக்குள்ள யாரு பெருதென்று இருவரும் அது இருக்கக்கூடிய பரமனிடம் போய் கேட்கலாம் அப்படி என்று இருவரும் ஓடி வர்ற ஓடி வந்து மைத்துனா நான் பெரியவரா இல்லை என் பிள்ளை அது பிரம்மதேவன் பெரியவரா அப்படி என்று உரைக்கும் போது அதை பார்த்தேன் பிரம்மதேவனுடைய முகத்தை தான் என்ற அகத்தோடு இருக்கின்றான்.
ஆ சரிங்க. ஆ கேட்கலாம். ஆ ஆ ஆ ஆ ஆ பெரியவரா ஆ ஆஹா இருந்தான்
அந்த அகத்தை அடக்க வேண்டும் என்று இருவருக்குள்ளே யார் பெரியவர் என்று தெரிய வேண்டுமானால் என் அடியை ஒருவர் பார்க்க வேண்டும், என் முடியை ஒருவர் பார்க்க வேண்டும்.
என்று ஆ பார்க்கணும். ஆ
இதுக்கு யார் எங்க போறீங்க எனக்கு முன்னாடி விளக்கம் சொல்லுங்கள் அப்படி கேட்டதும் பார்த்தான்.
சொல்லுங்க. ஆ
யாரு பிரம்மதேவன்?
ஆ ஆ
எதிராயுது ஆண்டி பரமன், சங்கூதி பரமன், பிச்சாண்டி பரமன், பேயாண்டி பரமன், ஓட்டாண்டி பரமன்.
பரமன், ஆ
இந்த ஓட்டாண்டி பரமன் பாதத்தை நாம பார்ப்பதா அப்படின்னு தான் என்ற ஒரு அண்ணா ஆர்வத்தோடு எப்படி அகம்பாவத்தோடு நான் உன் முடியை பார்க்கின்றேன்
பார்ப்பதா? ஆ அகம்பாவத்தோடு ஆ ஓ முடிய பார்க்கிறேன் ஆ ஆ ஆ
அப்படி என்று உரைத்ததும் பகவான் பார்த்தார். மைத்தூனா தங்களுடைய அடி சேவையை நான் பார்க்கின்றேன் அப்படி என்று உரைத்தார்.
ஆ பார்க்கிறேன். ஆ ஆ
சரி ஆகட்டும் என்று நான் அதோ அந்த சராசரமாக விஸ்வரூபம் எடுத்து நின்றேன்.
நின்றீர்.
நின்றதும் அதை சென்றான்.
ஆ ஆ
யார் பிரம்மதேவன் அன்னபட்ச வாகனம் ஏறி சென்றான் சென்றான் சென்றான்.
ஆ ஓஹோ
பதினாறாயிரம் வருடம் சென்று கொண்டே இருந்தான்.
அதே அப்ப பதினாறாயிரம் ஆண்டு போய்கிட்டு இருக்கார்.
எத்தனை வருஷம்?
பதினாறாயிரம் ஆண்டு
பதினாறாயிரம் ஆண்டு சென்று கொண்டிருந்தான்.
சென்றார்.
ஆனால் என் சடாமுடியில் இருந்து ஒரு தாயாம்பூவானது இறங்கி வந்தது.
ஆ வந்தது.
அந்த தாயம்பூவை சந்தித்தான்.
ஆ ஆ வருகிறாய்.
தாயம்பூவே எங்கிருந்து வருகிறாய் அப்படி கேட்கும் போது நான் பரமக்கடவுள் சடாமுடியில் இருந்து இறங்கி வருகிறேன் அப்படி என்று உரைத்ததும் இன்னும் எவ்வளோ தூரமா இருக்கிறது, நீ எவ்வளோ நேரமா இறங்கி வருகிறாய் அப்படின்னு கேட்கும் போது நானோ இறங்கி இன்றோடு பதினாறாயிரம் வருடமாகிறது
ஆ வருகிறேன். ஆ ஆ வர்றேன். ஆ அடே அப்பா பதினாறாயிரம் ஆண்டா வந்துகிட்டு இருக்கேன் இன்றோடு.
அப்படின்னு உரைக்க யாதிர ஐது பாதி தூரம் தான் வந்துக்கிறோம், இன்னும் பாதி தூரம் போகணும்.
ஆ ஆ வந்திருக்கான். ஆ
அன்னபட்ச சிறகை அனைத்தும் உதிரி விட்டது, அது சோர்வு அடைந்து விட்டது.
ஆ அடைந்து விட்டது.
அப்படி என்று பிரம்மா தேவானோ அதோ தாயம்பூவே எனக்காக ஒரு பொய் சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்கும் போது நான் பரமனுடைய சடாமுடிய கண்டேன் என்று உரைப்பேன்.
ஆ ஆ ஆ வேண்டும். ஆ கண்டேன். ஆ ஆ
சாட்சி என்று கேட்டால் என்னுடன் தாயம்பூ வந்திருக்கிறது அப்படின்னு உரைத்ததும் கேட்டாக்கா பார்த்தது உண்மை சுவாமி என்று உரைக்க வேண்டும் அப்படின்னு உரைக்கும் போது அப்போது பகவானோ வெள்ளை பன்றி உருவம் எடுத்து இந்த பூமியை துளைத்து கொண்டு சென்றார் சென்றார் சென்றார்.
கேள். ஆ ஆ சாத்தா. ஆ ஆ ஆ எடுத்து ஆ ஆ
அதை என் முட்டிக்கு கீழே சென்று முட்டினார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ முட்டுகிறார்.
அதடா உலகத்தை படைத்தவர் இந்த பகவான் நம்ம காலில் வந்து முட்டுகிறாரு அப்படி நான் குனிந்து வளைந்து சுவாமி எழுந்திருங்க என்று உரைத்து தூக்கி விட்டேன் பகவானை.
ஆ ஆ உரைத்தீர். ஆஹா என்ன?
அங்க பேர் என்ன தெரியுமா தம்பி?
ஆ ஓ ஸ்ரீமுஷ்ணம், திருமுஷ்ணம்னு பேரு.
அதான் ஸ்ரீ முஷ்ணம் பகவான். ஆமா
நாளடைவுல ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீமுஷ்ணம்னு வந்தது.
ஆமா, எழுந்திருங்கள் சுவாமி என்று பகவான் கரத்தை தூக்கி விட்டேன்.
சரி விட்டீர்.
ஆனா இருக்கக்கூடிய பெரும் பிரம்மதேவனோ இறங்கி வந்து உன் சடாமுடியை நான் கண்டு விட்டேன் என்று உரைத்தான்.
ஆ ஆ உரைக்க ஆ ஆ
ஆஹா தர்மா, நீ சதா முடிய கண்டது உண்மையா?
ஆ
கண்டிருந்தால் எனக்கு தெரிந்திருக்கும். நீ பொய் சொல்கிறாய்.
ஐயாரி ஆ ஆ ஆ
அது உரைத்ததும் நான் பொய் சொல்லவில்லை. உனக்கு சந்தேகம் இருந்தால் என்னுடன் தாயம்பூ வந்தது, அந்த தாயம்பூவை கேட்டு பார் என்று உரைக்க தாயம்பூ கண்டது உண்மை சுவாமி என்று உரைத்ததும் தாயம்பூவே அனைத்து மலர்களை விட வாசம் அதிகமான மலர் தாழம்பூ எப்போது என்னுடைய சடாபரத்தில் இருந்து வந்து நீ பொய் சொன்னாயோ, இதோ தேவருக்கு உதவாத பூலோகத்தை கைது வெட்டையாக போக வேண்டும்.
வந்தது. ஆ உரைக்க ஆ சரிதான். ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆ ம் சரிதான். ஆ உதவாமல் கழுது வெட்டியா போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தாய்.
அப்படி தேவருக்கு ஆஹா பூலோகத்துக்கு போக வேண்டும் அப்படின்னு உரைத்தேன்.
ஆ ஆ ஆ
பிரம்மதேவா, மும்மூர்த்தி தேவர்கள் நீ ஒருவனாய் இருந்து எப்போது பொய் சொன்னாயோ இந்த தேவார உலகத்தை விட்டு சத்திய உலகத்தை விட்டு மீதி பூலோகத்திலே உனக்கு ஆலயமே இல்லாத போக கடவுது.
இருந்து ஆ ஆ ஆ ஆ போக கடவுது விடு சாபம். சரிதான்.
அவர் சாபம் கொடுத்தார்.
ஆ சரிங்க.
நான் அப்படியே பட்ட ஆளு. ஆனா இன்னைக்கு படி அளக்க போகணும்.
ஆ சரி.
சாம்ராணி மண்டபத்திலே உமா பார்வதி இருந்தால் கொண்டு வாடா.
ஆ நான் ஏய் பரமக்கடவுள் தேவாலா இருக்க முடியாது. பார்வதி அழைக்க பார்வதி தர்பார்.
பார்வதி ஏய் களி மாட்ட உட்காந்துங்கண்ணா.
மச்சான் கலப்புறம் எடுத்து வை மச்சான்.
ஏய் ஒண்ணு ஒண்ணு விட ரவர வேடா.
ஏதா இப்பயாக்கா.
இன்னும் அம்மா அதை போட்டு எடுத்து போய் வாங்க. இன்னும் அம்மா போடாத.
அடியே
நாம் தலை சேர்த்துறான்ற அதே சொல்லுங்க வர்ற.
காசு இவனுக்கா கொடுத்துறீங்க? காசு இவனுக்கா கொடுத்துறீங்க?
இன்னும் இல்லை, நாளைக்கு தான் கொடுக்கணும். நாளைக்கு ரெண்டாவது செவ்வாய்க்கே வச்சிடுறேன்.
ம்
சித்திரை ரெண்டாவது செவ்வாய்க்கே வச்சிடுறேன்.
வச்சிரு. இது இது ஒரு ராத்திரி, அது ஒரு ராத்திரி வைக்கிற மாதிரி ஆகிடும்.
வயல் சனியாக்கிறேன் கூப்பிட்டு கேளப்பா.
ஆ
தேவச மரம் ஏறது ஒரு ராத்திரி, இது ஒரு ராத்திரி ஆகிடும்.
ஆ அர்ஜுன் தாஸா?
ம்
அது பார்த்துக்கலாம். அர்ஜுன் தாஸ் வைக்கலாமா?
உன உன ஆடுவனு ஆடு
ஆடுவனுவா வச்சு வச்சு வைக்கலாம்.
ஆடுவனுடா ஆடுவனு.
ம் அதான் சொல்கிறேன், ஆடுவனுன்றான். ஏன்னா இவனை ஒரு ஆசை பார்க்கும்.
அர்ஜுன் தாஸை கடைசியாக வச்சுக்கோங்க. கடைசி நைட்டு
அதான் கடைசி நைட்டு தான் சொல்லு.
பையன் வேலை போட்டு எத்தனை ரூபாய்க்கு? ரெண்டு ரூபாய்க்கு தானே?
ரெண்டு ரூபாய்க்கு.
பையன் வேலை போட்டு தான் அந்த டைம் காலையில் போடுவீங்களா?
காலையில்.